சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு சென்னை அகில இந்திய வானொலியின் செய்திப் பிரிவு வழங்கும் பெண்களின் முன்னேற்றம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்போர் மூத்த மருத்துவர் டாக்டர் ஏஞ்சலின் செல்வராஜ், சென்னை பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியின் பெண் கல்வித்துறையின் தலைவர் டாக்டர் புனிதா ஆகியோருடன் எமது சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.
வணக்கம் நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் அதிக மகிழ்ச்சி கொள்கிறோம். ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தில் நாம் மிகவும் விமரிசையாக கொண்டாடுவது சர்வதேச பெண்கள் தினம். ஐக்கிய நாடுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டுல இருந்து சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாடினாதான் என்ன அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சோ இந்த ஆண்டு ஐநா வந்து கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு சொன்னா, பெண்களும் பெண் குழந்தைகளும், அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான சமத்துவம், அவர்களுக்கான அதிகாரப்படுத்துதல் என்ற தலைப்புல இந்த ஆண்டு பெண்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. மருத்துவத்துறையிலேயே மிக சிறந்ததாக கருதப்படும் பிளாஸ்டிக் சர்ஜரி துறையில் சிறந்து விளங்கும் மருத்துவர் டாக்டர் ஏஞ்சலின் வந்திருக்கிறாங்க.
வணக்கம்.
இன்னொரு தரப்புல பெண்களை பத்தி பேசுறதுக்காக பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியில் பணியாற்றும் பேராசிரியரும் பெண் கல்வி துறையின் தலைவருமான டாக்டர் புனிதா வந்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே சர்வதேச கருத்தரங்குகள், தேசிய கருத்தரங்குகள்ல வந்து பெண் கல்வி குறித்தும் பெண்கள் நலன் குறித்தும் பல படைப்புகளையும் பல கருத்துக்களையும் அவர்கள் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்டயும் நம்ம பேச சொல்லுங்க ஏஞ்சலின் மேம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுடைய துறையில என்ன விதமான வளர்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த மரு ஓய்வு பெற்றாலும் அரசு பணி மட்டும்தான் ஓய்வு பெற்றிருக்கு, இது வரைக்கும் நீங்க தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. சொல்லுங்க உங்களை பத்தி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மதுரை மருத்துவக் கல்லூரியில சேரும்போது நாங்க பெண்கள் வந்து பையங்களோட பேசுறது கூட ரொம்ப இருக்காது. நாங்க பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் ஒரு ஒரு பக்கமா தனியா ஒதுங்கி இருப்போம், பசங்கெல்லாம் ஒரு பக்கமா ஒதுங்கி இருக்கிற ஒரு நிலைமை தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க மருத்துவம் தேர்ந்தெடுக்கிறது மட்டும் இல்ல, இப்போ நீங்க மருத்துவ கல்லூரியில சேர்கிற பெண்களுடைய நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து பாய்ஸோட கூட இருக்கு. நிறைய கிளாஸ்ல வந்து பெண்கள் பையங்களோட நல்லா படித்து மார்க் வாங்குறதுனாலதான் உள்ள வர முடியுது. அதனால அவங்க வர்றாங்க. பொம்பளை பிள்ளை படிச்சா மாப்பிள்ளை கிடைக்காது, படிக்க வேண்டாம்னு பேரண்ட்ஸ் அனுப்ப மாட்டாங்க. இன்னைக்கு வந்து பெண்கள் படிக்கிறதற்கு அலோவ் பண்றாங்க. அதுலயும் மருத்துவம் மாதிரி ஆண்களோடு கலந்து படிக்கணும் அப்படிங்கிற மருத்துவத்துக்கு கூட பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. அதனால நிறைய பெண்கள் வர்றாங்க. ஜெனரல் சர்ஜரியோ அல்லது பொது மருத்துவமோ எடுக்கிற லெவல்லையும், அதற்கு அப்புறம் வந்து எங்களை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி ஒரு உயர்ந்த கலை படிக்கும் போது கூட அதுலயும் பெண்களுடைய நம்பர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமாக நிறைய தான் வந்துட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய முன்னேற்றம் தான். அது பெண்களுடைய முன்னேற்றம்னு சொல்றதோட மனநிலையிலையும் நம்ம முன்னேற்றம்னு ஒத்துக்கணும். பேரண்ட்ஸும் சரி, சொசைட்டியும் சரி, அதற்கு அக்செப்டன்ஸ் கொடுத்திருக்கு, அதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிற முறையில நம்ம அதை வந்து ஒரு வரவேற்கத்தக்க முன்னேற்றமா தான் நம்ம எடுத்துக்கணும்.
நீங்க வந்து சொன்னீங்க சொசைட்டி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இந்த சொசைட்டி அக்செப்ட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு பெண்ணுடைய லைஃப்ல முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, பணியின் காரணமாக வேற வேற நேரங்கள்ல பணிக்கு போக வேண்டியது இருக்கும். ஒருவேளை நைட் டியூட்டிஸ்ல இருக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண வேண்டிய நிலைமை பேரண்ட்ஸுக்கோ அல்லது அவங்களுடைய புகுந்த வீடுகளுக்கோ இருக்கு. அதை வந்து இன்னைக்கு நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனா ஒண்ணு நீங்க கண்டிப்பா ஒத்துக்கணும், பையனுக்கு அதே மாதிரி ஒரு டாக்டரா இல்ல ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனா வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றதோட அவங்களுடைய கடமைகள் குறைவு. ஒரு பெண்ணாக இருக்கும்போது அவங்க வீட்டிலுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்களுடைய கடமைகள், சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதோட சேர்ந்து மருத்துவ பணியையும் அவங்க சேர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கதான் செய்யுது. அதுல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் எதிர்பார்க்கிறோம். சில சமயங்கள்ல மன தாங்கல்கள் வருவதற்கு அது ஒரு காரணம். நீ சம்பாதிக்கிறதுனால திமிரா நடக்கிறியா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை இன்னும் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அது வந்து ஒரு மாற்றம் வருங்காலத்துல வரும் என்று எதிர்பார்க்கிறேன்.
புனிதா கிட்ட கேட்போம். படிப்பை சூஸ் பண்றது இது வந்து யாரை நம்பி நம்ம பண்றோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது நமக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு பொண்ணு வந்து படிக்கணும் அப்படின்னா அவங்களோட ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக அவங்களோட பேரண்ட்ஸை அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியிருக்கும். ஸோ இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னா, இவங்க சொன்ன மாதிரி முந்தி ஒரு காலத்துல டாக்டர்ஸ்க்கு வந்து எல்லா நேரத்துலயும் அவங்க வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம். இப்பயுமே டாக்டர்ஸ் வந்து எல்லா நேரத்துலயும் வேலை பார்ப்பாங்க. ஆனா இப்போ இன்னொரு ஒரு துறை ஐடி துறையில வந்து எல்லா நேரமும் பெண்களும் வந்து வேலைக்கு போறாங்க. இந்த நைட் அண்ட் டே அவங்களும் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க இதை முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகும்போது திருப்பி அவங்களுக்குன்னு ஒரு சில கடமைகள் காத்து கொண்டு இருக்கிறது. இதை பத்தி என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பேசிக்லி இது சேஞ்சிங், அதை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். ஆனா இது வந்து இன்னும் ரொம்ப கம்ப்ளீட்டாலாம் மாறல. ஏன்னா அந்த யங்கர் ஜென்ரேஷன் you know அந்த ஷேரிங்கிற கான்செப்ட் வரும்போது தான் இப்போ men are not willing to, ஏன்னா அவங்களாம் இன்னமும் பழைய லெவல்லே தான் இருக்கிறாங்க. அவங்க அப்பாவை பார்த்து அவங்க சுத்தி இருக்கிறவங்கள பார்த்து வளர்ந்ததுனால அவங்க இன்னும் அந்த ஆட்டிடியூட்ல தான் இருக்காங்க. ஸோ when the women come நீனும் ஷேர் பண்ணு வரேன்னு சொல்லும் போது தான் lot of problems are coming in. அப்பதான் அந்த மேரிட்டல் டிஸ்கார்ட் எல்லாம் வருது. And we see a lot of divorces also happening among the younger age group இப்போதைக்கு. But definitely women are coming in, எல்லா ஃபீல்ட்ஸ்லயுமே வராங்க. ஐடில வந்து நம்ம சோஷியல் ஸ்ட்ராட்டாலாம் தாண்டி எல்லாரையுமே இன்க்ளூசிவா தான் இருக்கு. ஆனாலும் கூட அந்த டிசிஷன் மேக்கிங் லெவல்ல வந்து not even twenty percent are there in almost all the fields. Yesterday there was a lecture for women's uh, studies again uh, எங்க சென்டருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா சயின்டிஸ்ட் விமன் இன் சயின்ஸ் பத்தி பேசணும். இப்போ பாத்தீங்கன்னா கூட நீங்க வந்து the successful the Nobel laureates and all Compared to men, the percentage is very less, ரொம்ப கம்மியா இருக்கு. It's not just நம்ம ஒர்க் மட்டும் இல்ல, வீட்டுக்கு வந்து நம்ம வீட்ல இருக்கிற அந்த ஒர்க் லோடையும் எடுக்கணும். So it's emotional labour also. You take in on the emotional labour, it's not just that physical what you do and you come back. Plus Covid முடிஞ்சதுக்கு அப்புறம் we all carry work home, including me academicians. ஏன்னா we get messages WhatsApp குரூப்ல எல்லாமே நைட் எல்லாம் வருது. So we all end up working late night. எவ்வளோ டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகுதோ அதே மாதிரி ஒர்க் லோடும் எல்லா இடத்துலயும் எல்லா நேரமும் அந்த டைம்லெஸ் ஃபேக்டர் வந்துருச்சு. அது that is becoming a problem. அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டாப் ஆனாதான், இல்லைன்னா இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும் டெஃபினட்டா.
ம். பேலன்ஸ். ம். ஜென்ரலா பார்க்கும்போது எல்லா ஃபீல்ட்ஸ்லயுமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பேஸு, டிஃபென்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் பேஸ் ஆக்டிவிட்டீஸ், வெளிநாடுகளில் போய் படிக்கிறது.
ம்
இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நிறைய பேர் வெளியில போய் மேல்நிலை கல்விக்காக படிக்கிறாங்க, அதுக்காக ஸ்பெண்ட் பண்றாங்க பேரண்ட்ஸு.
ம்
ஃபேமிலியும் வந்து அதெல்லாம் இப்போ வந்து ஒரு சாதாரணமான விஷயமா அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல ஏன் நம்ம அக்செப்டன்ஸ்ன்னு சொல்றோம் அப்படின்னா, இது வந்து என்னன்னா, இல்லைன்னு சொன்னா அது வந்து சில இடங்கள்ல வந்து ஏன் பொண்ணு வந்து வெளிநாடு போனாதான் படிக்கணுமா, ஏன் இங்க இருந்தா படிக்க கூடாதா அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. ஆனா ஒரு பக்கத்துல வந்து சில்ட்ரன் இப்போ வந்து என்னன்னா அவங்க வந்து they are leading, ஏன்னா they are assertive.
They assertive about what they want.
ஏன்னா இப்போ அவங்க வந்து இல்ல ஆமா நான் இதை படிச்சுதான் ஆகணும், இதுல வந்து இன்டர்நெட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களுக்கு அவேர்னஸ் கிடைச்சிருது.
பசங்க என்னன்னா திரும்ப மேரேஜுக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் செலவு பண்ற மாதிரி இருக்கிற மாதிரி ஆகுது இல்ல?
ஆமா.
அது அப்பதான் அங்க பிரச்சனையே வர ஆரம்பிக்குது.
ஆமா. இதுக்கு வந்து இன்னொரு காரணமும் இருக்கு. மேடம்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேரேஜ் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ஊர்ல வந்து மேபி இன்னும் லைக் ஏஷியன் கண்ட்ரீஸா இல்ல நம்ம கண்ட்ரி மட்டும்தானா அப்படிங்கிறது தெரியல. நமக்கு வந்து மேரேஜ் வந்து it is suppose to be you know like the foundation of everything.
Yeah.
So அதுன்னு சொல்லும்போது இதுக்காக வந்து ஏகப்பட்ட செலவுகள், செலவுன்றது வந்து படிப்புக்கும் செலவு பண்ண வேண்டியிருக்கு. பிறகு அவங்க ஃபேமிலிஸ் வந்து டாட்டர்ஸ் உடைய
இல்ல,
அது பெண்கள் தான் மெயினா செலவு பண்ற மாதிரி இருக்கு.
கல்யாணங்களுக்கும்
பெண் ஆர் பெண்ணுடைய குடும்பம் தான் செலவு பண்ற மாதிரி இருக்கு இன்னுமே.
ஆமா, அதுதான் வ- இன்னுமே அந்த பிரஷர் வந்து it's on one party only.
அந்த அந்த
அது that is the problem.
அதான் வரதட்சணை அப்படின்றதுட்டா கூட இப்போ வந்து இந்த ஒரு கிளாமரஸ் ஃபீல்டு மாதிரி ஆயிடுச்சு இந்த வெட்டிங்ஸ் அப்படின்னு.
ஃபீமேல் தான் இருக்கு.
அந்த பிரைம் ஃபங்க்ஷனே மூணு நாளைக்கு போயிருது எல்லாத்துக்கும்.
Yeah, முந்தியெல்லாம் ஒரு வாரம் கல்யாணம் பண்ணுவாங்கன்னாங்க.
அது அந்த செலவு வந்து யார் தலையில விழுது அப்படின்னு பார்க்கும்போது அது
யா, பெண் சைடு
கண்டிப்பா.
பெண்ணுடைய சைட்ல தான் வந்து வர மாதிரி இருக்கு இன்னுமே. அது வந்து அந்த ஈக்குவாலிட்டி இன்னும் அந்த மாதிரி இல்ல.
உம்
யார் போராடி நம்ம எல்லாம் இங்க இருக்கிறோமோ ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கெரியர்ல இருக்கோம். அதுக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி சில சமயம் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா, ஏன்னா ஏன்னா வந்து என்னன்னா social media is ruling.
அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க because yeah
ஏன்னா உங்களுக்கு வந்து இல்ல ஒருத்தருக்கு ஒரு கல்யாணம்னா அந்த கல்யாண பொண்ணோ இல்ல அந்த கல்யாண பையனோ வந்து என்கேஜ்மெண்ட்ல இருந்து ரிங்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கு வந்து எவ்வளவு லைக்ஸ் வருது.
ம்.
உண்மைதான். ஏன்னா இது வந்து சோசியல் மீடியால போடணும், இது எல்லாருக்கும் தெரியணும், அதுல லைக்ஸ் வரணும், நம்மது வந்து அவங்களது மாதிரி நல்லா இருக்கணும், இல்ல அதை விட பெட்டரா இருக்கணும் அப்படிங்கறதுல இது ஒரு காம்படிட்டிவா போகிறது இல்ல. ஆனா அதுல எல்லாத்துலயும் ப்ரெஷர் வந்து அந்த உமன் மேல விழுது அப்படிங்கிறது தான் தவறா இருக்கு. பெண்கள் வந்து நாங்க வந்து புரட்சியா படிச்சு வர்றோம், இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை குறைக்கலாம், முன்னேற்றத்துக்கு நேரா போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சா சில சமயங்கள்ல இந்த மாதிரி ஒரு காரியத்தினால திருப்பியும் வந்து பெண்கள் வந்து தங்களுக்கு தாங்களே கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா இந்த சோசியல் மீடியா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியால வந்து உங்களுக்கு சோசியல் மீடியா பூம்ன்றதே வந்து இப்பதான் மேபி ஒரு ஃபோர் இயர்ஸ் இந்த கொரோனான்னு கூட
ஆமா.
கோவிட்க்கு அப்புறம்
சொல்லலாம். ஏன்னா அப்பதான் அந்த ஆன்லைன் கிரேசினஸ் வந்து அதிகமா. அடுத்தது என்னன்னா அந்த ரியாலிட்டி செக்ன்றதே ஒரு இல்லாம இருக்கு. அதாவது நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்றத விட்டுட்டு இதுல வந்து ஃபில்டர்ஸ் சோ Many டெக்னாலஜிஸ வந்து யூஸ் பண்ணி பிள்ளைங்களே நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிறாங்க.
Yeah.
யாராவது தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாம் வந்து அதுல வந்து கமெண்ட் பண்ணும்போது automatically you are getting into some kind of
No, psychologically they are affected. Uh, they want that those likes and they want that recognition, but அவங்க வந்து ரொம்ப கஷ்டமும் படுறாங்க. It's money making also. They are earning also. சில யூடியூப் சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்கன்னா இதை இன்ஃப்ளூயன்ஸ் themselves.
அதுதான் அந்த ரீல்ஸ் போடுறது, ஆர்டிபிஷியல் ஒரு
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல.
முக்கியமா இப்ப பெண்கள் நிறைய விதத்துல வந்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இன்ஃபுளுன்ஸ் வந்தா அதுல அப்செட் ஆகி டிப்ரெஷன் போறது, அதனால சூசைட் அட்டம் பண்றது, அந்த மாதிரி நெகட்டிவ் திங்ஸும் வந்து இப்ப வந்து இன்க்ரீஸ் நம்ம பாக்குறோம்.
And
அதுதான் ஏன்னு கேட்டா நம்ம அந்த மாதிரி இல்லையே, அது வந்து உண்மையான போட்டோவா கூட
ஏன்னா ப்ரெஷர்,
yeah, edited.
இருக்காது, அது ஒரு Fake போட்டோவா இருக்கலாம், ஏஐ ஜெனரேட்டடா இருக்கலாம்.
Mm. Mm.
அதாவது எல்லாரும் சொல்ற மாதிரி nobody is as bad as their Aadhaar photograph or as beautiful as their display pictureன்ற மாதிரி நம்ம எப்படி நம்ம எப்பவுமே நம்ம அழகா இருக்கணும் இதா இருக்கணும்னே ப்ரொஜெக்ட் பண்ணதான் ட்ரை பண்றோமே ஒழிய நம்ம வாழ்க்கையில எத்தனையோ முன்னேற்றங்கள் இருக்கு, அதை அச்சீவ் பண்ணிருக்கிறதுல நம்ம சாட்டிஸ்ஃபைடா என்னுடைய ப்ரொஃபஷன்லயோ இல்ல என்னுடைய டேலண்ட்லயோ I am the topper, I can do அப்படிங்க
சோ அத ஆமா ஆமா அந்த இது வந்து it takes a second seat,
Yeah.
அது வரணும் பெண்களுக்கு.
back seat.
It's concerning.
அதுதான் வந்து உண்மையான லிபரேஷன்.
ரொம்ப கொஞ்சம் கன்சர்னிங்கா தான் இருக்கு. ஏன்னா நாங்க ஒரு டாக்குமெண்ட்ரி இருந்தோம், என்ன ஃபீல் பண்றாங்கன்னு ஆல் உமன்ஸ். நிறைய பேருக்கு எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்னே தெரியல.
ம்
நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து we have achieve because எங்க வீட்ல எல்லாம் என்ன வெளியில போக விடுவாங்க, பத்து மணிக்கு வர விடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. It's not that we are talking about.
how you have developed yourself.
Ah you talking about financial independence. அது எத்தனை பேருக்கு இருக்கு, எத்தனை பேர் வேலை பார்ப்பாங்க? It is there are lot of things which அந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப இமேஜினரி வேர்ல்ட்ல இருக்கிறாங்க. அது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா.
Virtual வேர்ல்டுல போயிட்டு அந்த காலத்துல பார்த்த சில விஷயங்கள் இன்னைக்குமே வந்து வந்துகிட்டு தான் இருக்குது.
பெண்கள் வந்து ஒரு வயசுக்கு மேல புடவை இல்லாம வெளியே வரக்கூடாது. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய பேர் வந்து பேண்ட் ஷர்ட்ஸ் போடணுமா, சல்வார் போடணுமா, அதெல்லாம் தவறும் இல்ல. டீசென்டான ட்ரெஸ் இருக்க வரைக்கும் பெண்களை நம்ம வந்து, ஆனா சோசியல் மீடியா அடிக்ஷனே வந்து வேர்ஸ்ட் அடிக்ஷன் சொல்றாங்க. சோ அதே மாதிரி படிக்க வேண்டிய நேரத்துல எனக்கு எத்தனை லைக்ஸ் வந்தது, என்னுடைய மெசேஜ் எத்தனை பேர் பார்த்தாங்க, நான் வந்து எனக்காக எத்தனை பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க, அந்த மாதிரி இதுல இன்வால்வ் ஆகிறத விட நான் என்னென்ன வந்து எவ்வளவு பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்க முடியும், நான் வந்து என்னென்ன என்னுடைய துறையில சாதிக்க முடியும், ஒரு டீச்சராவோ இல்ல ஒரு டாக்டராவோ தன்னுடைய ஃபீல்டுல ஒரு பெண்ணா நான் மேனை விட நல்லாவே நான் பெர்ஃபார்ம் பண்ண முடியும், என்னுடைய திறமைகள் வந்து it's not limited.
கன்ஸ்ட்ரக்டிவ் வந்து
நாங்க சொல்லுவோம்ல மேன் பவர், முந்தியெல்லாம் வந்து ஒரு போன் ஆம்புடேஷன் பண்ணணும்னா ஒரு ஆம்பளைங்கன்னா மசில் பவர் இருக்கும், கடகடன்னு பண்ணிடுவாங்க, நீங்க பண்ணிடுவீங்களா அப்படின்னு எங்களை சேலஞ்சிங்கா கேட்பாங்க. இப்போ வந்து நாங்க வந்து ஆர்த்தோபெடிக்ஸ்ல வரைக்கும் இன்னைக்கு விமன் இருக்காங்க. அப்போ போன் கட் பண்றனும் அதுக்கு வந்து மசில் பவர் மட்டும் இல்லை, இது எலக்ட்ரிக் டிவைசஸ் எல்லாம் இருக்கு, திறமை தான் வேணுமே ஒழிய அந்த வெறும் பிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி விமன் வந்து ஆண் பண்ணக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற லெவல்ல விமன் ஃபாலோ பண்ணணும். யங்கர் ஜென்ரேஷன் கிட்ட நம்ம வந்து சீனியர் ஃபேக்கல்ட்டி அண்ட் இது நம்ம வந்து சொல்லணும்னா அதுதான் நம்ம சொல்ல விரும்புறோம். ஆண்கள் செய்யக்கூடிய எந்த வேலையும் என்னால செய்ய முடியும், ஆண்கள் செய்யக்கூடியது அளவுக்கு திறமையாக நான் இருக்க முடியும். That is ஒரு ஹெட் ஆஃப் the department ஆகவோ அல்லது ஒரு டீச்சராகவோ என்னாலே இருக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க முன்னேறணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பெண்கள் முன்னேற்றம் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்கிறோம்.
அந்த காலத்துல வந்து நிறைய ஆசிட் அட்டாக்ஸ், பெண்கள் மீதான வன்முறைகள் வந்து வேற லெவல்ல மாறிக்கிட்டு இருக்குது.
நேரா அடித்தடியா இருந்தது. இன்னைக்கு வந்து ஆன்லைன்ல வந்து அபியூஸ் பண்றது, ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து வேற வேற விதமாக அவமானமாக பேசி, ஆக்சுவலா வந்து நேரா அடிக்கிறதை விட மனதுல தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொல்ற மாதிரி நிறைய இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு இன்னும் டேமேஜிங்கா தான் இருக்கு.
அது வந்து அவங்களுடைய அந்த மென்டல் கெப்பாசிட்டியவே வந்து அழிக்கக்கூடிய ஒரு ஒரு பவர்ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்டாவே ஆயிருது இல்ல சோசியல் மீடியா.
அவங்களுடைய திறமையில குறைக்கிற மாதிரி ஆயிருது.
ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமன். அதில் சைபர் புல்லிங், சைபர் கிரைம் எல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ மோசமாக இருக்கு. பட் ரிப்போர்ட் பண்றது இல்லை. ஏன்னா because report பண்ணா நம்ம இன்னமும் அந்த விக்டிமை தான் நம்ம வந்து ஏன்னோ பிளேம் பண்றோம்.
ம் பிளேம் பண்றாங்க.
ஸோ விக்டிம் பிளேமிங் இங்க இருக்கிற வரைக்கும் nobody comes out openly to say that I'm being attacked.
நீங்க கல்லூரிகள்ல இருந்தாலும், பணிபுரிகிற இடமா இருந்தாலும், இல்ல எங்க போனாலுமே அந்த வன்முறை அப்படின்றது வேற விதமான தாக்குதல்களை பெண்கள் மத்தியில ஏற்படுத்துதான் செய்யுது.
Yeah,
அந்த சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சைபர் கிரைம்ல ரிப்போர்ட் பண்றதுக்கு நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா உடனடியா அதை வந்து அட்டம்ப்ட் பண்றதுக்கு நீங்க என்ன சிச்சுவேஷன் அண்டர்கோ பண்றீங்க அப்படின்றத வந்து காவல்துறை வந்து கண்காணி. இது காவலன் ஆப்னு இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை செஞ்சாலும் அதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில பெண்கள் இருக்காங்களா?
இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவங்கள அட்டாக் பண்றது வந்து நான் சைக்கலாஜிக்கலா அட்டாக் பண்றாங்க. ஏன்னோ இது உங்க வீட்டில் சொல்லிடுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ண, அது பயப்படுறாங்க பசங்க. இன்னமும் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஓப்பனா வந்து பயப்படுறாங்க. அவங்க எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போய் கொடுக்க முடியும், பண்ணுறது இல்லை. அதனால அபியூசரை சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. They have to be aware. அதுதான் இப்போ அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் நடத்துறதே. When there is an abuse, whether workplace-லயோ or the place where they go for internship-லயோ, you can report it. There is proper now எல்லா கம்பெனி ஆர்கனைசேஷனுமே they have to have that POSH, uh, I C C, internal complaints committee வந்து வைக்கணும். கம்ப்ளீட்டாக மேண்டேட் ஆயிருக்கு. அதனால we are organizing workshops on prevention of sexual harassment workplaces also. The workplace includes internship places where they go for internships. அதை தான் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். அவங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறோம். ஏதாவது நடந்ததுன்னா உடனே ரிப்போர்ட் பண்ணுங்க. இது ரிப்போர்ட் பண்ணாம சரியாது. More women come to report, the more it will be sorted out தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பயந்துட்டு ரிப்போர்ட் பண்ணாம இருக்கிறதுனால அவங்க ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் வந்து I'm sure it numbers தான். இது எல்லாரும் சேர்ந்து இது மாதிரிலாம் ஒவ்வொரு இடமும் பண்ணுனா, so we should address all this.
ம். ஸோ அப்ப வந்து ஒரு வன்முறையை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பெண், வன்முறைக்குள்ளான பெண் வந்து அவங்க தைரியமா வந்து அந்த புகார் கொடுக்கிறதோ, அது அவங்களுக்கு நேரிட்ட அந்த ஒரு கொடுமையின் மேல அவங்க சட்ட ரீதியான ஒரு செயல்பாட்டை காமிக்கிறதோ, அவங்கள மட்டும் இல்ல, அடுத்து இருக்கிற பாதிப்புக்குள்ளான பெண்களுக்கும் ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
Exactly, தைரியத்தை கொடுக்கும் திரும்ப வந்து ரிப்போர்ட் பண்றதுக்கு.
ம்.
ஏன்னா நம்ம வந்து எடுத்த உடனே நம்ம பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிடுவோம். அனானிமஸா தான் வச்சிருக்காங்க. நம்ம எதாவது ரிவீல் பண்ண முடியாது.
ஆமாமா.
அவங்க பயப்படுறாங்க அவங்க பேர் வந்துருமோன்னு. டெஃபினட்டா இல்ல, இதெல்லாம் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது அவங்களுக்கு நிறைய பேர் சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அவங்களா அசியூம் பண்ணிக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்காங்க. They have to give complaint, they have to file a complaint. வீட்டுல தெரியுது, அங்க தெரியுதுலாம் பயப்படாம தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன்.
அது ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன். தன்னோட மகா வந்து எனக்கு என்னோட ஒர்க் பிளேஸ்ல என்ன ஒருத்தர் வந்து ஹராஸ் பண்றாங்க, நான் அதை போய் ரிப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா பெற்றோரும் சரி, அவங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து சரி நாங்க உன்னை தப்பா நினைக்கல, நாங்க வந்து உன்னை என்கரேஜ் பண்றோம், நீ வந்து நேர்மையான வழியில போகும்போது நீ தைரியமாக அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னா அந்த அபியூஸ் பண்றவங்க தவறாக அவங்கள ஹராஸ் பண்றதுக்கு அவங்களும் பின்னாடி போவாங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் செய்வதற்கும் பயம் வரும். இப்போ தைரியமா சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற இதுல வந்து அவங்கள சப்ரஸ் பண்றதுனால அந்த தப்பு பண்றவங்க தைரியமாவே திருப்பி திருப்பி தப்பு பண்றதுக்கு நம்மளே வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ நம்ம வந்து நம்முடைய யங்கர் ஜென்ரேஷன் ஃப்ரெண்ட்ஸு, பிள்ளைங்க, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஏதாவது உனக்கு பிரச்சனை இருந்தா தைரியமாக என்கிட்ட வந்து சொல்லு, நீ இந்த இதுல ரிப்போர்ட் பண்ணலாம், நான் உன்னோடு கூட நிக்கிறேன்னு பேரண்ட்ஸ் சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியும்.
அதனால தான் ஜெண்டர் சென்சிடைசேஷன் ப்ரோக்ராம் எல்லாம் இப்போ நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் I am part of the sensitization committee, external மெம்பரா. ஸோ எல்லாமே ஆர்கனைசேஷன்லேயுமே இந்த மாதிரி எப்படி போகணும், how to report, how to give a கம்ப்ளைண்ட்லாம் நாங்கள் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறோம் இது.
ம்.
Because தெரிஞ்சாதான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இல்லைன்னா எப்படி போகிறது, யார்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா இன்ஸ்டியூஷனும் அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்கணும். ஒரு நம்பர் இருக்கும், மெயில் ஐடி இருக்குது. அந்த மெயில் ஐடிக்கு சேர்பர்சன் வந்து விமனாக தான் இருக்கணும்னு இருக்குது.
உமனாக தான் இருக்கிறாங்க.
So they have to go ahead and file, take that chance of you know.
ஒரு படி எடுத்து முன்னாடி வைக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய துறைகள்ல சாதனை பண்றது மட்டும் இல்ல, இது நீங்க வந்து பெண்கள் வந்து படித்திருந்தாலும் சரி, படிக்காம இருந்தாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல உங்களுக்கு வன்முறை ஏற்படுது அப்படின்னு தெரியுதோ அந்த இடத்துலயே வந்து நீங்க கவனமாக இருந்து அதை ஒரு புகாரா வந்து நீங்க ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னா அருகில இருக்கிற காவல் நிலையத்திலயோ, மகளிர் காவல் நிலையம் வந்து உண்மையாவே ஒரு பாதுகாப்பான ஒரு இடம்.
மகளிர் காவல் நிலையம் தடுக்கிற
உங்களுக்கு தைரியமாக நீங்க போய் எந்த நேரத்திலையும் வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை சொல்லலாம்.
தைரியமாக உள்ள போகலாம் நம்ம.
படிக்கும் மாணவிகள் வந்து வெப்சைட் வழியாக கூட இல்ல அந்த காவலன் ஆப் மூலமாக கூட நீங்க வந்து உங்களுடைய புகாரை பதிவு செய்யலாம். உங்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றம் தான் வந்து உங்களுக்கு எப்பவுமே துணையா நிற்கும்.
ஆமா.
நீங்க எவ்வளவு தூரத்துக்கு உங்களை வந்து ஒரு முன்னேற்றத்திற்குரிய பாதையில நீங்க வந்து உங்களை தகுதிப்படுத்திக்கோங்க. எல்லா விதத்திலையும் ஆளுமைய வந்து வளர்த்துக்கோங்க. நீங்க அப்படி வளர்த்தாதான் நீங்க எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து அதாவது எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்கும். பெண்மை அப்படின்றது வந்து ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையாகவோ இல்ல ஒரு பலவீனமான ஒரு விஷயமாகவோ நீங்க நினைச்சுக்கவே வேணாம். எந்த வயதுலயுமே வந்து எந்த பிரச்சனையும் பெண்களுக்கு ஏற்படலாம், எந்த இடத்துலயும் ஏற்படலாம் அப்படின்றது ஒரு உண்மை. ஆனா நம்மளுடைய பார்வை, அணுகுமுறை அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்க வந்து தொடரும் பொழுது இல்ல அடுத்தவங்க இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளாகும் போது அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறது, இப்படி நீங்க செய்யறதன் மூலமா சமுதாயத்துல வந்து பெண்களின் வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும். இதுவரைக்கும் வந்து நேயர்கள் நல்ல ஒரு உரையாடலை கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, சர்வதேச பெண்கள் தினம் அப்படின்ற ஒரு நாள் கொண்டாட்டத்தோட நம்ம நிறுத்திக்காம அனுதினமும் நம்மோட பயணிக்கிற மற்ற பெண்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வழியா கடந்து செல்றாங்க, இல்ல உங்களை சுற்றி இருக்க பெண்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்நோக்கியிருக்காங்க, அவங்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க, அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க, அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா பெண்கள் வந்து எப்பவுமே வந்து என்னன்னா அடுத்தவங்க வாழணும், குடும்பத்துல எல்லாத்தையும் நம்ம பாத்துக்குவோம், வெளியில இருந்து வரவங்களை பாத்துக்குவோம், ஆனா நம்மளை நம்ம என்னைக்குமே கவனிச்சிக்க மாட்டோம். ஆனா நம்மளுடைய உடல் நலன் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும், அடுத்தவங்களையும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அதனால உங்களுடைய உடல் நலம் ரொம்ப முக்கியம், உங்களுடைய பொருளாதார நலன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுடைய கல்வி, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பு எல்லாத்தையும் பயன்படுத்துங்க, அதுல முன்னேற்றம் காணுங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய பெண்கள் தின வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சியை நாங்க முடிச்சுக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஒரு குடும்பத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று கூறும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. குடும்ப கூடுகைகளில் அவர்கள் இருந்தாலே குதூகலம்தான். திருவிழா, பண்டிகை என எந்த விழாவாக இருந்தாலும் பெரும்பாலும் அவர்கள் கலந்து கொள்வதே மகிழ்ச்சியை கூட்டுகிறது. குழந்தை பருவம், இளமை பருவம் வரை குதூகலிக்கும் பெண்களின் வாழ்க்கை அப்படியே தொடருகிறதா என்பது சிந்தித்து பார்க்க வேண்டியதாகும். எதையும் எதிர்கொள்ளும் சக்தியாக பெண்கள் உருவாகுவதற்குரிய சூழலை அமைப்பது அனைவரின் கடமையாகும்.
நீங்கள் இதுவரை கேட்டது சர்வதேச பெண்கள் தினம் குறித்த கலந்துரையாடல். இதில் பங்கேற்றவர்கள் மூத்த மருத்துவர் டாக்டர் ஏஞ்சலின் செல்வராஜ், சென்னை பெண்கள் கிறிஸ்தவ கல்லூரியின் பெண் கல்வித்துறையின் தலைவர் டாக்டர் புனிதா ஆகியோருடன் எமது சிறப்பு செய்தியாளர் எஸ் ஜாய்.